வந்தே மாதரம். தினமணி. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள். மலர் 65, இதழ் 34, வியாழக்கிழமை, 15/10/1998. CBIக்கு புதிய வாய்ப்பு. நரசிம்மராவின் ஆட்சியில் எத்தனையோ ஊழல்கள் ஆயினும் அவற்றில் ரசாயன உர இறக்குமதி மோசடி மர்ம நாவலையும் மிஞ்சக்கூடியது. அதில் முன்னாள் பிரதமரின் மகன் பிரபாகர் ராவும் அவரது மைத்துனரும் நரசிம்மராவின் அமைச்சரவையில் உர அமைச்சராக இருந்த ராம்லக்கன் யாதவின் மகனும் கூட்டாக சம்பந்தப்பட்டிருப்பதால் ஊழலும் பெரிய அளவில் நடந்திருக்கிறது. துருக்கியில் உள்ள ஒரு போலி நிறுவனத்திலுமிருந்து சில லட்சம் டன் உரம் இறக்குமதி செய்வதற்கு கிரையத்தொகை 131 கோடி வங்கி நடைமுறை ஒழுங்கு விதிகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரே தவணையில் ரூபாய் 133 கோடியை மத்திய உர நிறுவனம் வெட்டி கொடுத்திருக்கிறது. 3 ஆண்டுகள் ஆகியும் 1 கிலோ உரம் கூட வரவில்லை. ஊழல் தான் வெளிச்சத்திற்கு வந்தது. நிறுவனத்தின் மேல்நிலை அதிகாரிகள் ராம்லக்கன் யாதவின் புதல்வரான பிரகாஷ் யாதவ், அவரது மைத்துனர் போலிக் கம்பெனியின் ஹைதராபாத் பிரதிநிதி மற்றும் சிலர் மீது இம்மோசடி வழக்கில் தில்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. எனினும் முன்னதாகவே இவ்வழக்கில் பிரபாகர் ராவை நீதிமன்றம் விடுவித்து விட்டது. என்ன காரணத்தால்? அப்போது CBI இவ்வழக்கில் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை அந்த மாதிரி அமைந்திருந்தது. இப்போது CBI புதிய நிர்வாக கட்டமைப்பில் வந்திருக்கிறது. இந்த நிறுவனத்தின் மீது பொது மேற்பார்வை செய்யும் அதிகாரம் மத்திய ஊழல் கண்காணிப்பு குழுமத்துக்கு சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அளிக்கப்பட்டிருக்கிறது. CBIயின் புதிய இயக்குநராக திரிநாத் மிஸ்ரா உச்சநீதிமன்றம் வகுத்தளித்த நெறிமுறைப்படி புதிய முறையில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில் இவ்வழக்கில் விசாரிக்கப்பட்டு வரும் இரு முக்கிய புள்ளிகள் இந்த ஊழலில் பிரபாகர் ராவுக்கு சம்பந்தம் உண்டு என்றும் அவரும் கணிசமான தொகையை கையூட்டாக பெற்றிருப்பதாகவும் வாக்குமூலம் தந்திருக்கிறார்கள். இந்த ஊழலில் பிரபாகர் ராவுக்கும் சம்பந்தம் உண்டு என்பதற்கான ஆதாரங்கள் சாட்சியங்களும் இப்பொழுது கிடைத்திருப்பதால் அவர் மீது குற்றப்பத்திரிகை பதிவு செய்ய அனுமதிக்குமாறு கோரி நீதிமன்றத்தில் CBI மனு ஒன்றினை ஒப்படைத்திருக்கிறது. கடந்த காலத்தில் இந்த நிறுவனத்தின் மீது படர்ந்திருந்த சந்தேகம் நீங்க நல்ல வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஏதாவது விசாரிச்சிருப்பாங்கிறீங்க. ஒரு கேஸை விசாரணை ஊழல் CBI வந்து இப்போது ஊழல் பாதுகாப்பு இயக்கமாயிடுச்சு. இந்த ஊழல் ஒழிப்பு இயக்கமாக இருந்தது, இப்போ வந்து ஊழல் பாதுகாப்பு இயக்கமாயிடுச்சு. ஏன்னா என்னோடய அனுபவம், அதானி இறக்குமதி நிலக்கரி இறக்குமதியில் ஊழல் பண்ணியிருக்கார் அப்படின்னு புகார் கொடுத்தா எந்த டிபார்ட்மெண்ட்டு? கோல் இந்தியா தான் ஊழல் பண்ணிச்சு. அந்த விஜிலன்ஸுக்கு அங்கே விஜிலன்ஸ் இருக்கவங்களாம் யோகி சிகமணி பாருங்க, அவங்க விசாரிப்பாங்க, அங்கே அமிச்சிட்டேன்னு சொல்லி 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்க விஜிலன்ஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மோடியும் ராகுலும் எங்களுக்கு லாரி நிறையா பணம் வந்துதா, உங்களுக்கு கப்பல் நிறையா பணம் வந்துதா அப்படின்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க நமக்கு ஏதாவது ஓட்டுக்கு 2000 கிடைக்குமா, 1000 கிடைக்குமா, 500 கிடைக்குமா அப்படின்னு சொல்லி, இலவச புடவை வேஷ்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க ஜாலியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. CBI ஜாலியாக இருக்குது. ஒரு வாட்டில் ஒரு மேட்டுக்காக போயிருந்தேன். ரொம்ப தாகமாக இருக்குது, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க அப்படின்னா 3 வருஷம் அந்த CBIயில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். தண்ணியெலாம் தர முடியாது, வெளியே போய் தண்ணி குடிச்சிக்கங்க, தவிச்சு வாங்கி தண்ணி தராது CBI ஆகி போச்சு பாரு. ஜெய்ஹிந்த்.